இல்லங்கள விளாடலாமா பாண்டி வளரலாமா இங்க பாருங்க எழுத்துக்களை எழுதி வச்சிருக்கேன் இதல நாம வார்த்தைகளை சொல்லிgene விளாட போறோம் விளையாடி gene படிக்க போறோம் செல்லலா பசு சாகறவா பாம்பர செல்பா பாம்பரதுக்கு திருப்பி பாப்போம் ஹான் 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 வெரி குட் Clap பண்ணுங்க அடுத்த சந்தோஷமா பட்டம் குடி பண்ணுங்க சேப்பாடுங்களா மரத்துல குடி ஆ ஆ ஆ ஆ வெரி குட் வச்சாலுவா ஜாயசீலன் வாம்பழம் குதி பாப்போம் எங்க பா வெரி குட் எல்லாருமே பாண்டி விளாடலாமா விளாட்டு எப்படி இருக்க